நம்ம பாக்கெட்ல 100 ரூபா இருந்தா 90 ரூபா இல்ல 100 கூட தானம் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு அடுத்தவன் வாங்கின கடனுக்காக உதவுறதோ அடுத்தவன் வாங்கின கடனுக்காக ஜாமீன் ஏத்துக்கிறதோ கூடவே கூடாதுன்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்வார். அதுக்கு அர்த்தமே எனக்கு இப்பதான் புரியுது. இந்த உலகத்துல நான் யாரைத்தான் நம்புறதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா.
கடவுளை நம்புங்கப்பா.
அந்த கடவுளை நம்பினதுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இந்த வீடு நம்ம கையை விட்டு போறதா நம்ம கண்ட பலன்.
இந்த வீடு போனா என்ன, இன்னொரு வீடு கட்டுவோம். நான் இருக்கேன், எதுக்கு கவலைப்படுறீங்க? இன்னைக்கு நம்ம கண்ணுல பூஜானி காட்டுற பணம் காசு நாளைக்கு நம்ம கைக்கு வரப்போகுது. எதுக்கு கவலைப்படுறீங்க?
ஹலோ, நாங்க காக்கா பேசுறோம்.
சார், காக்கா சார், சொல்லுங்க சார்.
பணம் ரெடியா?
பணம் ரெடி சார். எங்க வரணும்?
நீ என்ன பண்ற, பணத்தை எடுத்துக்கிட்டு இமிடியேட்டா 4 முக்கு ரோட்டுக்கு வந்துடுற.
தோ வந்துடுறேன் சார். சார், காக்கா சார், ஏற்கனவே என் காலை உடைச்சிட்டீங்க. நான் இதோட எப்படி அங்க? சார் ஒன்று பண்ணிப்போமா, நீங்க என்ன பண்றீங்கன்னா என் ராதிகாவை கூட்டிட்டு வந்து என் இடத்துல விட்டீங்கன்னா நான் பணத்தை குத்துருவேனே.
பிஸ்கு, இந்த ஆட்டையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாத. நீ வர முடியலைன்னா பணத்தை எல்லாம் உங்க ஆளுகிட்ட கொடுத்து அனுப்பு.
கொஞ்சம் இருங்க சார், யாருக்கிட்ட குத்து அனுப்புறது? இவனுங்க கடைசி வரைக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டானுங்க. காக்கா சார், நான் ஒரு 2 பேர்கிட்ட பணத்தை குத்து அனுப்புறேன்.
நீ யார் அனுப்புறியோ அந்த ஆளுடைய பேரு டீட்டெயிலாம் சொல்லிடு.
பேரு விஜயகுமார்.
விஜயகுமாரா?
யார், நடிகர் விஜயகுமாரா?
இல்லைங்க, விஜயகுமார். 2 பேரு.
யோ, ஒரு ஆளுக்கு 2 பேரா?
2 பேரு 2 பேரு.
யோ, என்னையா குழப்புற?
ஒருத்தன் பேரு விஜய் சார், இன்னொருத்தன் பேரு குமார். அவங்க கிட்ட குத்து அனுப்புறேன்.
சரி சரி, இமிடியேட்டா கேச போறேன். அந்த 2 பேர்ட்ட கொடுத்து அனுப்பியா. அந்த போனை நீ விஜயகுமார்ட்ட கொடு.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்கப்பா.
ஹலோ, நான் விஜய் பேசுகிறேன்.
யார் பேசுறது? விஜயகுமார் கிடையாதா?
இல்லை, விஜயகுமார் இல்லை, குமார் இந்த பக்கத்தில் இருக்காப்ல.
குமார் கொடு.
இந்த கொடுக்குறேன்.
ஹலோ காக்கா சார்.
முதல்ல பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் 2 பேரும் 4 ரோட்டுக்கு வந்து சேருங்க.
சரிங்க சார்.
என்னப்பா சொன்னாங்க?
பணத்தை சீக்கிரம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க.
நான் பணத்தை கொடுக்குறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு பணத்தை கொடுத்துட்டு என் ராதிகாவை கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
வாங்க வாங்க. விஜய் குமார், இதுல 10 லட்ச ரூபாய் இருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணே. ம்,
இதை கொண்டு போய் காக்கா சார் கிட்ட குடுத்துட்டு என் ராதிகாவை மீட்டு கொண்டு வந்துருங்கப்பா.
இதுக்கு ஏன்னா மூஞ்ச மூணு வச்சுருக்கீங்க, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கொடுங்கண்ணே.
இதுக்கு நீங்கள் சிரிக்காமலே கொடுத்துருக்கலாம்.
புடிங்கப்பா.
அண்ணே, இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் பண்ணுறோம். செலவுக்கு ஒரு 5000 ரூபா கொடுங்கண்ணே.
என்னடா பிக்னிக்கா போறீங்க, 5000 ரூபாய் கேட்குறீங்க?
காஸ்டியூம்லாம் எடுக்கண்ணே, 1008 வேலை இருக்குது. கொடுக்குறதா கொடுங்கண்ணே, இல்லைன்னா விடுங்கண்ணே.
டேய் டேய், 5000 தானே?
இந்த வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
சரியா?
வரோம்ண்ணே.
சரிண்ணே.
ஒரு நிமிஷம், எங்க போறீங்க?
ம் ம் ஐயோ.
போச்சுடா. போகும்போதே பின்னாடி நின்று கூப்பிட்டா போகிற காரியம் உருப்பிட்ட மாதிரி தான்.
சாரிடா, நீங்க போனதுக்கு அப்புறம் நான் எப்படா கூட முடியும்? அந்த காக்கா சார் ஃபோன் பண்ணாருன்னா நான் எப்படி உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ண முடியும்? அதுக்கு தான் கூப்பிட்டேன். இந்தா புடிங்க.
ம்
இப்போ எங்க போறீங்க?
நேராக நாலு ரோடு போகிறேண்ணே.
அப்புறம் எங்கே போகிறோம் எப்படி போகிறோன்றதெல்லாம் எங்கள் கையில் கிடையாது, அந்த ஆண்டவன் கையிலையும் கிடையாது, எல்லாம் அந்த காக்கா கையில் தான்.
ம்
சரி, நல்ல முறையா போய் மேட்டரை சக்சஸா முடிச்சுட்டு வாங்க.
சரிண்ணே
கிளம்பு.
ம் சரிண்ணே.
சரிங்கண்ணே.
வாடா.
ஏப்பா விஜயகுமார், நாலு முக்கு ரோடு வந்துருச்சுல?
ஆ வந்தாச்சு. அதை எப்படி கரெக்டாக எடுத்து கால் பண்ணுறீங்க?
அதான்ப்பா கால்குலேஷங்கிறது. உங்கள் பாஸு உங்ககிட்ட அழுதுகிட்டே பணம் கொடுக்க 10 நிமிஷம், நீங்கள் அந்த பணத்தை வாங்கிட்டு நாலு முக்கு ரோடுக்கு நடந்து வர்றதுக்கு 10 நிமிஷம், ஆக மொத்தம் 20 நிமிஷம். கணக்கு அக்யூரேட்டாக இருக்குல்ல?
அதெல்லாம் சரிதான். எங்கள் பாஸ் அழுதுகிட்டே பணம் கொடுத்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஹே, எந்த பணக்காரப்பா சிரிச்சுக்கிட்டே பணத்தை கொடுத்துருக்கேன்? சொல்லப்போனால் ஏழைங்க மட்டும்தான் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே பணத்தை பூரா செலவு பண்ணுவாங்க. யோ, தேவையில்லாமல் பேசாத, என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் செய்.
ஓ சொல்லுங்க.
நீங்கள் நிற்கிற இடத்துல ஒரு டீ கடை இருக்கா?
இருக்கு,
அந்த டீ கடையில் 2 பெருசு இருக்கா?
இருக்காங்க.
நேராக போய் அந்த பெரிய பெருசுக்கிட்ட ஒரு 52 ரூபா 50 காசு சில்லறையை மாற்றி கையில் விடு.
அந்த பணத்தை நாங்கள் ஏன் கொடுக்கணும்?
ஏய், நாங்கள் அவளை கடத்திட்டு வந்தோம் இல்லையா? நாங்கள் 5 பேரும் அங்கே டீயும் வடையும் சாப்பிட்டா பாக்கி காசு.
உங்கள் பேரை கேட்டாருண்ணே.
ஏய், எவனும் பணம் கொடுக்குற அந்த தையன் பேர் ஊர் அட்ரஸ் கேட்பான். பணம் வாங்குறா இருந்தா ஒன்றும் கேட்க மாட்டான். கண்ணை மூடிக்கிட்டு வாங்கி பையில போடுவான் பாரு.
இந்தாங்க ஐயா. அட.
என்ன காக்கா சார், நீங்கள் சொன்ன மாதிரியே கண்ணை மூடிட்டே வாங்கிட்டாரு.
வாங்கினாரா? அவர் கண்ணை திறக்கிறதுக்குள்ள அப்படியே லெஃப்ட்ல திரும்பி ஸ்ட்ரைட்டா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துரு.
பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் சார்.
அங்கே ஒரு ஷேர் ஆட்டோ நிற்கும், அதில் ஏறிக்க. சரியா? இப்போ ஒரு ஆட்டோ வரும், அதில் ஏறிக்க. ஆட்டோ புறப்பட்ட பிறகு 15 நிமிஷம் கழிச்சு எனக்கு ஒரு கால் பண்ணு, சரியா?
சரிங்க சார்.
ஆ?
என்னப்பா அது?
என்னண்ணே
என்னப்பா இப்படி கிடக்கா? அவங்க எங்க போனாங்க?
யாருக்குன்னு தெரியும்?
பாத்தியா?
என்னண்ணே இது?
ஏதோ சத்தம் கேக்கியா?
யாரோ வர்ற மாதிரி இருக்குண்ணே.
வாயா.
ஏய் ஏய் ஏய்
நாங்கள் தானே, நாங்கள் தானே, நாங்கள் தானே அடிச்சுதானே. வரணும் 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 வரணும்.
டேய் வாங்கடா இங்க.
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அங்கே அவளை விட்டுட்டு ஏற்கனவே ஒரு தடவை ஓடி போயிட்டா. அவளை எஸ்கேப் ஆகாம பாத்துக்குன்னு தானே உங்களை வச்சது.
அண்ணே கால் கட்டு போட்டிருக்கண்ணே, ஒன்றும் நடக்கலண்ணே. நன்னலுக்கு ஒதுங்கண்ணே, அசந்து தூங்கிட்டனே.
ஆமா, மயம் கிடக்கால இவளை யாரு அடிச்சது?
அவளை யாரும் அடிக்கலண்ணா, சும்மா அவன் நடிக்கிறா.
ஆ,
மோமுடி யாரா போட்டது?
நான் தானே போட்டேன்.
எதுக்குடா போட்ட?
அண்ணே, ஒரே மூஞ்சி பார்த்து போர் அடிக்குதுண்ணே.
இனிமே இப்படி பண்ணாத. இந்த அழகு முகம் தாண்டா நமக்கு 10 லட்சம் தர போகுது. அதனால போர் அடிச்சாலும் பொறுத்துக்கோ.
ஓகேண்ணா.
ஏய், இந்த எஸ்கேப் ஆகி ஓடுறது எனிமிலு கூற வேலைலாம் வச்சுக்கிட்டான்னு வச்சுக்க. ஏய், ஒற்றே போடு.
ஏய், சேதாரம் இல்லாம வீட்டுக்கு போகணும்னா சைலண்டா இரு. ஓகே? அது நம்மளையே நிஜ வில்லன் ஆக்கிருவா போல.
ஆக்கிட்டா நீங்க வேற.
கபடி
கபடி கபடி
அப்போ கால்ல காயம் பட்டதெல்லாம் வெறும் உடான்ஸா? நீங்க சினிமால நடிக்க போலாம். நான் சொல்றேன், நடிச்சா அவார்டே வாங்குவீங்க.
அவார்டு கிடைக்கும், நீ கிடைப்பியா?
அவார்டை விட உனக்கு நான் பெருசா?
ஆமா. இல்லையா அப்படின்னா?
சரி, எங்கேயும் அடிபடல, எப்படி இந்த காயம் வந்துச்சு?
என்னடா இது கூத்து?
எப்படியும் அடி வாங்க தான் போறோம். அதான் ஒரு பொறி காசுனா.
என்ன பொறி காசுனா?
அதானே, ஒரு முன்னெச்சரிக்கை, அடி வாங்காம விழுந்துட்டோம்.
பொய்ய மெய்யாக்குறதுக்காக வேண்டி நடிக்க வேண்டியதா போச்சு. நடிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியல.
ஹெவி ட்ரீட்மெண்ட்ல
நீங்களாவது என் கூட இருக்கிறீங்க, பரவாயில்ல, மன்னிச்சிடலாம். ஆனா அடியே படாத உங்களுக்கு ஹெவி ட்ரீட்மெண்ட்னு சொல்லி 51,000 ரூபாய் பில்லு தீட்டினான் பார். அந்த டாக்டரை தாண்டா என்னால மன்னிக்கவே முடியாது.
எதுக்குன்னே நீங்க ஃபீல் பண்றீங்க? நம்ம தான் பணமே கொடுக்கலையா?
குடுக்கலையா? அப்ப வாங்க.